கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அது பற்றி தான் சொல்ல போகிறோம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்கள் பொதுவாக ஒன்றரை தான் அந்த செவ்வாய் பக்கம் கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதனராசி செல்லக்கூடிய மிதன செவ்வாய் பயிற்சி பலன்கள் என்று சொல்லப்படுவதாகும் அதனுடைய பயிற்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்லிருக்கிறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணிகங்கள்

பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல மூன்று பார்வைகள் அதற்கு உண்டு செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பார் மூன்று பார்வைகள் உண்டு அந்த வகையிலே இந்த மிதினச் செவ்வாயில் இருந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியும் பார்க்க இருக்கிறார் அப்படி பார்க்கும் பொழுது பொது பழங்கள் சொல்லக்கூடிய வகைகளை பார்க்கும் பொழுது செவ்வாய்தினால் வரை குருவுடன் இருந்து குருமங்கல யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி மிதனராசிக்கு பயிற்சி ஆகிறார் மிதனத்துக்கு புதன் புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது இருந்தாலும் அந்த மிதுன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையிலும் பலன்களும் அவர் பயிற்சி ஆகும்போது உள்ள கிரகங்கள் நிலையில் வைத்து பொது பலன்கள் சொல்லப்படுகிறது அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான் மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் கடக கடகராசியிலே புத பகவான் ராசியிலே சூரிய பகவான் கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கிர பகவானும் அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள் இந்த வகையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்லப்போகிறேன் இதனால் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது இருந்தாலும் மிதன ராசியிலே புத் செவ்வாய் பயிற்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்குணம் பிரச்சனைகள் அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது ஏனால் புதன் பகவான் எல்லோரும் போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது அந்த வீட்டிலே வந்து அமரும் பொழுது எப்போதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும்போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும் அந்த வகையில் பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது அப்பொழுது இதனால் வரை இந்த போராட்டங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் கல்வியில் வளர்ச்சி உண்டாகும் படித்த பண்டிதர்கள் உண்மையான பண்டிதர்கள் உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள் சாஸ்திரம் தெரிந்தவர்கள் இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடைத்தேற்றப் போகிறார்கள் அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார் தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார் புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலங்கட்டமாக இது அமையப் போகிறது மாமன் மைத்துணர் வகை தாய் வழி உறவு அக்கால் தங்கை உறவு இதெல்லாமே போகிறது பொதுவாக உறவினர்களும் நட்புற நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் எல்லோருக்கும் உதவி புரிவார்கள் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக சிம்மராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும் அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும் அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேரும் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள் அது இல்லாமல் மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும் துணிச்சல் தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு சுக்கரன் இன்ப வாழ்வு அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது பெரும்பாலும் சுக்கரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார் கன்னிராசியிலே சுக்கரன் நீசமாகிறார் தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார் அப்பொழுது எல்லா கிரகத்தை விட கேதுக்குத்தான் அதிகமாக சக்தி உள்ளது பத்த எட்டு கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது அப்பொழுது சுக்கருடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார் அப்போது கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிறனால் சுக்கருடைய பலத்த கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள் அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம் அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம் ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம் இப்படிப்பட்ட வகையில் பெண்கள் கை ஓங்கியிருக்க பொழுது பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள் இதில்லாமல் ஆன்மீக முன்னேற்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும் அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் திருமண காரியங்கள் சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும் அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை நீதி நேர்மை நிலைநாட்டப்படும் நீதித்துறை மேலோங்கும் அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும் மழை நிறைய பெய்யும் மழை வெள்ளம் காணும் இதில்லாமல் பூமியிலே வெடிப்புகள் சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது அதையும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது ராகு பகவான் ராகுபகவான் மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது எல்லோருக்கும் குரு கடாட்சம் ஏற்படும் குருவை வணங்க வேண்டும் ஜீவசமாதி தரிசனம் மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும் நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும் கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள் குரு மங்களோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பயிற்சியின் போது சந்திரன் குருவுனிருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் ஒரு யோகம் போனால் இன்னொரு யோகம் வருகிறது அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலையுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும் நல்ல ஒரு புகழ் பதவி செல்வம் அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் பன்னிரெண்டு ராசிக்குளுடன் பலன் போய் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசனை மகாவாராகி நான் வணக்கம் ஓம் மகிஷத் பஜாகி வித்மிகே சண்டக்திமிகே தன்னோ வாராகி பஜோதயாத் வாராக பரிபுணம் கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி யச்சினி கருங்குட்டி ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும் அதோடு செய்வினை ஏவல் பிரச்சினைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி விட கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட குடும்பத்தில் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை பார்க்கும் பொழுது ஏற்கனவே குருவோட செவ்வாய் இருந்து யோகத்தை ஏற்படுத்திக் கொடுத்தார் இப்பொழுது செவ்வாய் பயிற்சியாகி மிதனத்துக்கு சென்று விட்டார் இருந்தாலும் இந்த செவ்வா பயிற்சியின் போது குரு சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு அந்த வகையிலேயே உங்களுக்கு நன்மையான பலன்தான் நடக்கப்போகுது திடீர் திடீரென்று அதிர்ஷ்டங்கள் வரும் திடீர்னு எதிர்பாராத வாய்ப்புகள் வரும் இதெல்லாமே நடக்க நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் தூங்கிக்கிட்டே இருந்திருப்பீங்க இப்போ எழுந்து நடமாடுவீங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் வரும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இதெல்லாமே நடக்கப்போகுது அடுத்ததாக இந்த ரிசபராசிக்காரன் பார்க்கும்பொழுது உங்களுடைய செவ்வாயுடைய பார்வை பழங்கள் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு கிடைக்கும் புண்ணியஸ்வரம் சென்று வரக்கூடிய அமைப்பு கிடைக்கும் நிறைய ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க மக்கள் மத்தியிலே செல்வா செல்வாக்கு சன் அந்தஸ்தலமே கிடைக்கும் வெளிவட்டார பழக்கவர்கெல்லாம் நல்ல ஜோகி ஜோகிஜோராக நடக்கும் அக்கம்பகுதி வீட்டுக்காரங்களெலாம் வந்து அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க இதில் வரைக்கும் வராமல் இருந்திருப்பாங்க ஏதோ ஒரு விஷயத்தில் மனதாக ஏற்பட்டு பிரிஞ்சுருப்பாங்க ஆனால் இப்பொழுதை அவர்கள் வந்து உதவி செய்வாங்க என்ன பண்ணலாம் எது செய்யலாம் அப்படின்லாம் கேட்பாங்க இது மாதிரி தான் வந்து காலங்கள் நேரங்கள் நல்ல நேரங்கள் வரும்போது அப்படி தான் நடக்கும் இதுதான் உண்மையான விஷயம் அதன் பிறகு பார்த்தீங்களானால் உங்களுக்கு ஆயில் விருத்தியாகும் கெண்டங்கள் அப்படி இருந்தால் விலகிடும் இப்போ உள்ள காலக்கட்டத்தில் கெண்டங்கள் வந்தால் கூட சிறு சிறு க விபத்தை ஏற்பட்டு சரியாக போயிடும் அதனால் எப் ஏனும் நீங்கள் பிரயாணத்தில் பொழுது கவனமாக இருப்பது நல்லது வண்டி வாகனம் பொழுதும் பிரயாணத்தில் செல்லும்போதும் கவனமாக இருப்பது நல்லதாக சொல்லப்படுகிறது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்தவருடைய விஷயங்களுக்கு நீங்களே வாழ்ன்றே போய் உதவி பண்ணிங்கன்னா உங்கள் நண்பராக இருக்கலாம் உறவினராக இருக்கலாம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம் அவங்க எப்படி வந்து பண்ணுறாங்களோ அது மாதிரி நீங்கள் போய் பண்ணணும் நீங்கள் அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத தன லாபம் கிடைக்கப்போகுது இது மாதிரிலாம் வரப்போகுது உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அடுத்ததாக உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனைகள் அதெல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல நேரங்களாக இப்போ அமைஞ்சிருக்கு இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு வந்து பெருமாள் பெருமாள் வழிபாடும் போது அதுவும் மிதுன ராசிக்கு ஒரு செவ்வாய் பக்கம் போயிருக்கார் அதனால் பெருமாள் முருகர் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கலாம் பெருமாள் ஒரு கோயிலில் பக்கத்தில் இருக்கலாம் முருகர் ஒரு கோயிலில் பக்கத்தில் இருக்கலாம் இது மாதிரிலாம் இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த மலைமேல் உள்ள பெருமாளை சென்று வழிபடுவதும் மலைமேல் உள்ள முருகனை சென்று வழிபடும் ரொம்ப சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம் அவருக்கு துளசி மாலை சாத்தி ஐந்து நெய் தெய்வங்கள் போட்டு வரங்கலாம் தாயாருக்கு வரங்கலாம் அர்ச்சனை சேர்ந்து வரலாம் அதே போன்று முருகருக்கு வழிபாடு பண்ணிட்டு வரலாம் நீங்கள் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போகக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு முருகர் கோவில் சென்றீர்களானால் அங்கு அங்கு எல்லாம் வாங்கிட்டு போகலாம் உப்பு மிளகு இந்த இரண்டுமே வாங்கிட்டு போகலாம் உப்பும் உங்கள் கையால் ஒரு மூணு மூணு பிடி உப்பு எடுத்து போடணும் அந்த வேல் இருக்கும் முருகர் கோயிலுக்கு வெளியே வேல் இருக்கும் அந்த இடத்துல அந்த குடிமரம் சொல்லுவாங்க இல்லையா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வேல் இருக்கும் அந்த இடத்துல அந்த உப்பும் மிளகும் மூன்று மூன்று தடவையாக உங்கள் கையால் எடுத்து போட்டு வந்தால் உங்களுடைய நோய் நொடிகள்லாம் விலகிடும் நாட்பட்டு நோய் இருந்தாலும் விலகிடும் இனிமேல் வரக்கூடிய நோயாக இருந்தால் கூட வந்த இடம் தெரியாமல் போய்விடும் இதெல்லாம் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை தான் முன்னாடியே தான் ஜோதிடம் அந்த வழிகாட்டி தான் ஜோதிடம் அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கேன் அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தாரந்தம் பார்க்கும்பொழுது ஆண்களுக்கு பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லோருக்குமே சில பேர் குடும்ப சமயத்தராக கூட பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்க ஆண் புதுஷாக இருப்பார் பொன்னாடி இருப்பாள் பிள்ளைங்கள் எல்லாமே முடியாமல் இருப்பாங்க கால் ஏதாவது உடஞ்சிருக்கும் அந்த மனைவிக்கு பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப சீக்கா ரொம்ப இது கஷ்டப்படுவாங்க உண்மையானவங்களாம் இருப்பாங்க அதெல்லாம் இருக்காங்க நம்ம பார்த்து தான் செய்யணும் எல்லாம் நல்லா கை கால் நல்லாயிருக்கும் எல்லாம் போய் பண்ணுறதை விட அந்த மாதிரி பார்த்து குழந்தைங்களும் ரொம்ப சிறு குழந்தைங்களாக இருக்கும் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உணவு நீர் கொடுத்து ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம் ஆடைகள் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு எதை தேவைன்னா கேட்கலாம் பொருள் கேட்கலாம் உங்களால் முடிஞ்சதை உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி கேட்டு அது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தான தர்மங்கள் கண்டிப்பாக பலிதமாகும் எப்பவுமே தான தர்மங்களும் இறை பரிகாரங்கள் தான் நம்மளுக்கு வந்து கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக ஆக்கி கொடுக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால தான் இந்த வகையில் சொல்லிவிட்டு வரோம் அதனால் இந்த ரிசுவராசிக்காரங்கள் இந்த செவ்வாய் பயிற்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லியிருக்கேன் இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் எல்லாமே சொல்லி வந்திருக்கேன் இதெல்லாம் நீங்க பார்த்து நடந்துகிட்டீங்கன்னா எல்லாரும் பெற்று சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும் அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் கொடி நாட்ட குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை